பாங்கு சொல்றது எப்படி இருக்கு? அல்லாவுக்கு எரிச்சலா இருக்கு. அதுதான் அல்லாமா இக்பால் சொல்வார், முல்லா கி அசான் அவர் முஜாஹித் கி அசான் அவர். வாசகம் ஒன்று தான், சொல்றது என்னவோ அல்லாஹ் அக்பர் தான். ஆனா முல்லா, அதாவது ஒரு வெறும் வணக்க வழிபாடுகளை மட்டுமே அடிப்படையாக கொண்டிருக்கிறான் இல்லையா, இவன் முல்லா அப்படிங்கிறது அந்த சடங்குகளை செய்ய வைக்கிற அந்த என்ன சொல்றது அந்த மதகுருவை சாரும் பெரும். அப்ப முல்லா கொடுக்குற பாங்குக்கு அர்த்தம் வேற. இவன் அல்லாஹ் அக்பர் சொன்னா மீனிங் வேற. அதே முஜாஹித் அல்லாஹ் அக்பர் சொன்னா அவனுக்கு மீனிங் வேற. அவனுக்கு என்ன, அவன் அல்லாஹ் அக்பர் சொல்றது என்ன மீனிங்கு? அல்லாஹ்வுக்கு மேல எவனும் கிடையாது, எல்லாருக்கும் மேல அல்லாஹ் தான். என் குடும்பத்தை விட பெருசு அல்லாஹ் தான், என்னுடைய ஊரை விட அல்லாஹ் தான் பெருசு, இந்த நாட்டை விட எல்லாத்த விட என் உயிரை விட அல்லாஹ் தான் பெருசு, அனைத்து நிர்வாகத்தை விட யாருடைய இது பெருசு? அல்லாஹ்வுடைய இதுதான் பெருசு, அல்லாஹ்வுடைய தான் எல்லாருமே கட்டுப்படணும். ஸோ இப்போ இந்த அடிப்படையில் இப்போ இந்த நயவஞ்சகனுடைய அந்த நடவடிக்கை எப்படி இருக்கு? நமக்கும் அது பொருந்துது. நாமளும் அல்லாஹ்வுடைய தூதர், நிச்சயமாக இவர் அல்லாஹ்வுடைய தூதருங்கிறோம். இதுல சண்டை வேற. ஒரிஜினல் சுன்னத் ஜமாத் யாரு?